ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரியவா மகிமை யூடியூப் சேனலில் நம்ம ஒரு புது அனுபவத்தை இப்போ பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். என்ன அனுபவம்? கும்பகோணத்திலிருந்து ஒரு டாக்டர், அவருடைய மனைவி, அவருடைய பையன். அந்த பையனுக்கு பூணல் போட வேண்டிய ஒரு டைம் வந்தாச்சு. அந்த பையனுக்கு பூணல் போடுறதுக்காக மகாபெரியவாளை போய் காஞ்சிபுரத்தில் பார்க்கணும், அந்த மகான்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். இந்த மகான்கிட்ட ஒரு மடத்திலேயே ஒரு நாள் குறித்து தர சொல்லி அந்த நாளில் பூணல் போடணுங்கிறதுக்காக அவர் கும்பகோணத்திலிருந்து ஒரு ரயிலில் ஏறுறார். எப்படி ரயிலில் சென்னைக்கு போகிற ரயிலில் ஏறி செங்கல்பட்டு ஜங்ஷனில் இறங்கி அந்த ஜங்ஷனை விட்டு வெளியில் வந்தாச்சுன்னா பஸ்ஸு உண்டு, பஸ் இருக்கும். அந்த பஸ்ஸு காஞ்சிபுரம் போகும். அந்த பஸ்ஸில் போய் காஞ்சிபுரம் போகிறது தான் டாக்டருடைய பிளான். அதே போல் ஒரு நாளில் முடிச்சுட்டு அன்றைக்கி ராத்திரி திரும்ப செங்கல்பட்டுலேருந்து கும்பகோணம் போகிறதுக்கும் டிக்கெட் ரிசர்வ் பண்ணியிருக்கார். ஒரு நாளில் முடிச்சுட்டு போயிடலாம் பெரியவாட்ட டேட் வாங்கிட்டு அப்படி தான் ரிசர்வ் பண்ணியிருக்கார். கும்பகோணத்தில் ரயிலில் ஏறிட்டார். ரயில் போயின்னு இருக்கு. டிடிஇ வரார். இந்த பையனோட டிக்கெட் பார்க்குறார், ஆஃப் டிக்கெட்டு. இந்த பையனை பார்க்குறார். அந்த பையன் அந்த உயரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கான். ரயிலில் பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் அந்த ஆஃப் டிக்கெட்டுக்கு ஒரு மார்க்கே வச்சுருப்பார். ட்ரெயினில் ஒரு மார்க் இருக்கும். அது அதுக்கு கீழே இருந்தால் தான் ஆஃப் டிக்கெட், அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா ஃபுல் டிக்கெட் வாங்கணும். அப்போல்லாம் எல்லா ட்ரெயின்லையுமே அதெல்லாம் இருந்தது. டிடிக்கெல்லாம் ஒருத்தர் பார்த்தோன்னு தெரியும். ஒரு பையனை பார்த்தோன்னா இவன் அரையா முழு டிக்கெட்டாக பார்த்தா தெரியும். போலீஸ்காரர்களுக்கெல்லாம் ராத்திரி ஒரு பதினோரு மணிக்கு ஒருத்தன் பைக்கில் போகிறான், ஒருத்தர் காரில் போகிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த பைக்கில் போகிறவரை காரில் போகிறவரை பார்த்தாலே இவன் தப்பு பண்ணியிருப்பானா பண்ணியிருக்க மாட்டானா போலீஸ்காரர்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
ஒரு ஸ்கூலில் இருக்கிற வாத்தியார் பார்த்தாலும் வச்சுக்கோங்களேன், ஒரு டீச்சர், இந்த டீச்சருக்கு அந்த பசங்களை பார்த்தாலே தெரியும், இவன் நல்லா படிக்கிற பையனா, எப்படிப்பட்ட பையன், இவன் ஹோம்ஒர்க் பண்ணியிருப்பானா பண்ணியிருக்க மாட்டானா, வாத்தியாருக்கு பார்த்தாலே தெரியும். இதெல்லாம் என்னென்னா அந்தந்த தொழிலில் நம்ம இருக்கிற போது நம்ம சம்பாதிக்கக்கூடிய அனுபவங்கள். ஒரு கம்பெனியில் பார்த்தோம்னா ஒரு மேனேஜர், சூப்பர்வைசர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவருக்கு கீழே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் இரநூறு பேர் இருப்பார். யோசிச்சு பாருங்க, ஒரு ஆசாமி ஒரு நூறு பேர் இரநூறு பேரை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? முடியும். ஏன்னா அவருக்கு அந்த அனுபவம் இருக்குது, அதனால் அவருக்கு அந்த உத்தியோகத்தை கொடுத்துருக்கார். இந்த டிடி பார்த்தோம்னா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டார், இந்த பையன் அரை டிக்கெட்டு வாங்கியிருக்கான், ஆனால் இவன் ஃபுல் டிக்கெட் வாங்கணும், இவன் அந்த விதியை மீறி தான் இருக்கான், அதனால் முழு டிக்கெட் வாங்கணுங்கிறது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. என்ன பண்ணுறார், இந்த டாக்டர்கிட்ட சொல்கிறார், டிடி சொல்கிறார், சார் நீங்கள் அரை டிக்கெட் வாங்கியிருக்கீங்க உங்கள் பையனுக்கு, ஆனால் அவனுக்கு முழு டிக்கெட் வாங்கணும், அவனுடைய உருவத்திற்கு முழு டிக்கெட் வாங்கணும், அதனால் நீங்கள் பேலன்ஸ் அமௌண்ட்டை நீங்கள் கட்டிடுங்க, இவ்வளவு அமௌண்ட் கொடுக்கணும், நான் உங்களுக்கு ரசீது கொடுக்குறேன் அப்படிங்கிற. நியாயம் தானே இல்லையா? ரயில்வே அப்படின்னா நம்ம ட்ரெயினில் பயணிக்கிறோன்னா அதனுடைய சட்டத்திட்டங்கள் என்னவோ அதற்கு உட்பட்டு நம்ம நடக்கணும். அங்கே போய் நம்மளோட இதெல்லாம் திணிக்கக்கூடாது. ஒரு அரசாங்க அதிகாரி அப்படின்னா அவர் வந்து ஒரு பொது இடத்துக்கு வராருன்னா அவர்கிட்ட போட்டு நம்ம நல்லா கண்ணாமண்ணாலாம் கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா அவரோட ஒர்க்குக்கு நம்ம எந்த விதமான தொந்தரவும் கொடுக்கக்கூடாது. சட்டத்திட்டங்கள் மதிக்கணும். சட்டம் வேறு, தர்மம் வேறு, ரெண்டு இருக்குது. அந்த காலத்தில் தர்மம் அதிகம் பேசப்பட்டது, தர்ம சிந்தனை தான் அதிகம். ஆனால் இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சட்டம், ஒரு நாட்டுக்கு சட்டத்திட்டங்கள் அவசியம். அந்த சட்டத்தை நம்ம உபே பண்ணணும். அதைத்தான் டிடி பண்ணுறார், கரெக்டாக சொல்கிறார். இல்லைங்க இந்த பையனுக்கு முழு டிக்கெட் வாங்கணும், நீங்கள் இவ்வளோ ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம், நான் உங்களுக்கு பில்லு கொடுத்துட்றேங்க, ரசீது கொடுத்துட்றேங்கிற. டாக்டர் என்ன பண்ணணும்? கொடுத்துடணும். சரி, நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், ஓகே, அவன் முழு டிக்கெட்டு வாங்கக்கூடியதுக்கு தகுதியான ஆள்னா கொடுக்கலாம் அப்படின்னு கொடுக்கணும். என்ன பண்ணுறார்? இல்லை, அவனுக்கு இன்ன வயசு தான் ஆகுது, அவன் என்ன கிளாஸ் தான் படிக்கிறான், அவனுக்கு ஃபுல் டிக்கெட் வாங்கிறதுக்கான இன்னும் அந்த இது வரல, அந்த குவாலிஃபிகேஷன் வரல, இவன் அரை டிக்கெட்டு தான் அப்படின்னு டிடிகிட்ட சொல்கிறார். எப்படி இவர் சொல்கிறாரோ அதே போல் டிடியும் சட்டத்திட்டங்களை எடுத்து சொல்கிறார். இல்லை சார், இந்த பையனுக்கு முழு டிக்கெட் தான் வாங்கணும், உயரம் அதிகம், சில பாயிண்ட்லாம் சொல்கிறார் அவர்.
அப்படி சொன்னாலுமே இந்த டாக்டர் வந்து ஒத்துக்கலை. இல்லை இல்லை அவன் அரை டிக்கெட்டு தான் அப்படிங்கிற டிடிஇ ஆர்கியூ பண்ணுறார். ஏன்னா அவளுக்கெல்லாம் இப்போ டிடியில் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு ஸ்குவாடுன்னு வருவா, ட்ரெயினில் ஸ்குவாட் அப்படின்னு வருவா. இந்த ஸ்குவாட் என்ன பண்ணுவா, திடீர்னு ரேண்டமாக செக் பண்ணும்போது இதை கவனிக்கலை அப்படின்னா டிடிக்கு சில பனிஷ்மெண்ட்லாம் இருக்கும். அவள் வேலையை அவள் கரெக்டாக பண்ணணும். அவர் தன்னோட வேலையை கரெக்டாக பண்ணுறதுக்காக கேட்கிறார். நீங்கள் கொடுத்துருக்கோம், நான் ரசீது கொடுத்துட்றேங்கிற. நோ அப்படிங்கிற. டாக்டர் வந்து இல்லை இல்லை முழு டிக்கெட் தேவையில்லை அப்படிங்கிற ஆர்குமெண்ட் போயிட்டே இருக்குது. இதுதான் சொன்னேன், தப்பு நம்ம பக்கம் இருக்குது அப்படின்னா அந்த தப்பை நம்ம ஒத்துக்கணும். நம்ம அதுலேருந்து பல்ட்டி அடிக்கக்கூடாது. இல்லை இல்லை நான் பண்ணது தான் கரெக்டு, நான் கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன், எனக்கெல்லாம் அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஆர்கியூ பண்ணுவார் சில பேர். அது வந்து என்ன சொல்லுவோம், ஈகோன்னு சொல்லுவோம். மனுஷனுக்கு, ஒவ்வொரு மனுஷனுக்குமே ஈகோ அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இந்த ஈகோ என்ன பண்ணும், நீ என்ன சொன்னியோ அதுதான் கரெக்டு அப்படின்னு கடைசி வரைக்கும் வாதிட தோன்றும். எந்த ஒரு காலத்திலும் தான் செய்த தவறை ஒப்புக்கொள்ள தோணாது, ஒப்புக்கவே மாட்டோம். நம்ம கடைசி வரைக்கும் அதிலே நிற்போம். இல்லை இல்லை நான் செஞ்சதுதான் கரெக்டு, நான் செஞ்சதுதான் கரெக்டு அப்படிம்போம். அதுக்கு பேர் ஈகோன்னு பேர். ஒரு டாக்டர், ஒரு பெரிய ப்ரொஃபஷன், ஒரு மதிக்கக்கூடிய மனிதர், அவருக்கு அந்த ஈகோ இடம் கொடுக்க மாட்டேங்கிறது, டிடி சொல்கிறதை ஏற்றுக்க மாட்டேங்கிறது. இதன் தொடர்ச்சி என்ன, அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். Maha periyava தொகுதிகள் தமிழிலும் Maha periyava தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.